சாக்லேட் தாத்தா வந்திருக்கிறார், சாக்லேட் தாத்தா வந்திருக்கிறார். தெருவில் விளையாடி கொண்டிருந்த என் மகள் உற்சாகமாக ஓடி வந்து என் அப்பாவிடம் சொல்லிவிட்டு மறுபடியும் தெருவை நோக்கி சென்றார். நீண்ட நாள் என்னை விடாத வீட்டின் காம்பவுண்ட் கேட் கிரீச் என்று பாம்பின் வாயில் மாட்டிக்கொண்ட எலியாய் முனகியது. எனக்கு புரிந்துவிட்டது, வந்தவர் அப்பாவின் சிநேகிதர் ராஜாராமன் தான். அப்பாவுடன் ஒன்றாக ஒரே ஆபீஸில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர் வரும் சமயமெல்லாம் சாக்லேட் வாங்கி வந்து என் குழந்தைகளுக்கு கொடுப்பதே அந்த பெயரை அவர் பெற்றுவிட்டார். மகளுக்கு என்னவோ அவர் சாக்லேட் தாத்தா என்றாலும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவருக்கு வைத்த பெயர் நாரதர். அது ஏன் என்று நீங்களே போக போக புரிந்து கொள்வீர்கள். அவர் எங்கள் வீட்டுக்கு வந்து சென்றாலே அன்று எங்கள் வீட்டில் அலை அடிக்காமல் சுனாமி வந்து சென்றது போல ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணிவிட்டு தான் செல்வார். அது அவருக்கு தெரியாமலே எப்பொழுதும் நடந்து வரும் வழக்கமான நிகழ்வுதான். சுனாமிக்கு தெரியுமா தன்னால் இவ்வளவு அழிவு ஏற்பட்டது என்று? அது போலதான் அவரும். அவர் தன்னை பற்றி சுய தம்பட்டம் அடிப்பதில் பல்கலை பட்டம் வாங்காமலேயே டாக்டர் பட்டம் வாங்கியவர். ஒவ்வொரு முறையும் அவர் வரும் சமயம் தம்பட்டம் அடிப்பதும் அதனால் எங்கள் வீட்டில் அப்பாவின் கோபம் எங்கள் மேல் விஸ்வரூபமாகி அப்பாவுக்கும் எங்களுக்கும் வாய் சண்டையாய் ஆரம்பித்து அந்த சண்டை அவர் வரும் சமயமெல்லாம் வாய்தா வாங்கி கொடுப்பதும் அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லைதான் என்று சொல்ல வேண்டும். அவர் அப்படி என்னதான் சொல்வார்? வேறு ஒன்றுமில்லை. அவருக்கு இரண்டு பிள்ளைகள். பையன் நன்றாக படித்து தற்சமயம் அமெரிக்காவில் செட்டில் ஆகி அங்கேயே தங்கிவிட, பெண்ணோ ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை செய்து சென்ற வருடம்தான் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியரை திருமணம் செய்து அவளும் ஆஸ்திரேலியாவிற்கு சென்றுவிட, அவர்கள் அங்கு நிம்மதியாக இருக்கிறார்களோ இல்லையோ, எங்கள் நிம்மதியை நிர்மூலமாக்குகிறார்கள் அவரின் தந்தையின் மூலம். இதற்கு எங்கள் சண்டைக்கும் காரணம் என்ன என்று கேட்கிறீர்களா? அவர் சொல்வதை கேட்டால் உங்களுக்கு தான் சொல்வதின் உண்மை தெரிய வரும். ஆம், தன் பையனும் பெண்ணும் நன்றாக வசதியாக வாழ்வில் உயர்ந்து இருப்பதாக அவருக்கு ஒரு பெருமிதம். அதனால் அடுத்தவரை கண்டாலே உபதேசம், ஆலோசனை, கதாகலேட்சபம் செய்ய ஆரம்பித்து விடுவார். அது மட்டுமல்ல, தங்கள் பிள்ளைகள் தான் அதிபுத்திசாலிகள் என்றும் வெளிநாட்டில் அவர்கள் இருப்பதாலோ என்னவோ எங்களை கண்டாலே ஏதோ புழு பூச்சிகளை பார்ப்பதைப் போல ஒரு பார்வை வீசுவார் பாருங்கள். அப்படி ஒரு அலட்சிய பார்வை. அவர் ஒவ்வொரு தடவை வீட்டுக்கு வரும் சமயம் தன் பிள்ளைகளின் பிரதாபத்தை சொல்லிவிட்டு போக அப்பாவுக்கோ எரிகிற கொல்லியில் எண்ணெய் வார்த்தது போல ஆகிவிடும். அவர் இருக்கும் வரை அமைதியாக இருப்பவர் அவர் வீட்டை தாண்டி தெருமுனை கூட தாண்டி இருக்க மாட்டார். ஆரம்பித்து விடுவார் அவர் விட்டு சென்ற கச்சேரியை தன் பங்கிற்கு. அதுவரை அமைதியாக இருந்த அப்பாவா யாருமே நம்ப மாட்டார்கள். ஏண்டி பிள்ளைங்களா பெத்திருக்க, அவனை பாரு என்ன பெருமையா சொல்லிட்டு போறான், நீயும் பெத்திருக்கிய, நானும் படி படின்னு சொன்னேன், கேட்டாங்களா உன் பசங்க? ஆ, அவங்க எனக்கு மட்டும்தான் பசங்களா? ஏதோ உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசுறீங்க என்று பிரச்சனை ஆரம்பமாகிவிடும். அம்மாவும் தன் பங்கிற்கு பதிலும் பேச, இந்த கிண்டல் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உன் குடும்பத்தில் யாராவது படிச்சிருந்தாதானே உனக்கு அதன் அருமை தெரியும். ஏதோ சொல்வாங்களாம், டாங்கிக்கு தெரியுமா தர்பூஸ் வாசனை. இப்படிதான் தன் வாயில் எது வருகிறதோ அதை சொல்வார் அப்பா. என்னை பத்தி எதுவானாலும் பேசுங்க, எங்க குடும்பத்தை பத்தி பேச உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாததா? உங்க தம்பி இருக்காரே, எப்படி பரீட்சையில பாஸ் பண்ணினாரு? எனக்கு மறந்து போச்சா என்ன? சொல்லவா என்று அம்மாவும் பேச்சை ஆரம்பிப்பார். இப்படி ஆரம்பிக்கும் சண்டை திசை மாறி பேச வேண்டிய விஷயத்தை மறந்து குடும்ப பிரச்சனையாக மாறிவிடும். இது எப்போதும் வழக்கமாக இருக்கும். இது நாளொரு மொபைலும் தினம் ஒரு டிசைனாக மாறி இருக்குமே தவிர அதே பேச்சு அதே பதில் மாற்றம் ஒன்று இருக்காது. இன்றைக்கு எதற்கு வந்திருக்கிறாரோ எங்களுக்குள் கிளி உண்டாகிவிட்டது. அன்று விடுமுறை தினம். அப்பா ஹாலில் அமர்ந்து தினசரியை பார்த்து கொண்டு இருந்தார். அதை தவிர அவருக்கு வேறு என்ன வேலை? அம்மா சமையல் அறையில் இருக்க என் மனைவியோ அம்மாவுக்கு துணையாக காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்தார். அம்மாவுக்கு என் மனைவியின் சமையல் பிடிக்காது என்பது விஷயம். தங்கையோ அறையில் அமர்ந்து வரும் தேர்வுக்கு விழுந்து விழுந்து படித்திருக்க, ஆம், தூங்கி தூங்கி டேபிளில் மோதி மோதி படித்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என் சீமந்தர புத்திரன் வீட்டின் உள்ளேயே கிரிக்கெட் விளையாடி கொண்டு அனைவரின் தலையை பதம் பார்த்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் எப்பொழுதும் போல இன்டர்நெட்டில் நுனிப்புல் மேய்ந்து கொண்டு இருந்தேன். என் தம்பிக்கு வழக்கம் போல இன்னும் விடியவே இல்லை. அவனாவது படிப்பான் என்று பார்த்தால் ஒரு மெக்கானிக் டிப்ளமோ வாங்கிவிட்டு இரவு பூராவும் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்து களைத்து போய் தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். வாப்பா ராஜா. வந்தவர் அப்பாவின் அருகில் சோஃபாவில் வந்து அமர்ந்தார். கையில் ஒரு பெரிய பை இருந்தது. எப்பொழுதும் ஒரு சின்ன கைப்பை இருக்கும். இன்று ஏனோ பெரிய பை, ஏதோ பெரிய வில்லங்கம்தான் என்று நினைத்து கொண்டேன். உஸ், அப்பாடா, என்ன வெயில், தாங்கவே முடியல. வருஷத்துக்கு வருஷம் வெயில் அதிகமாக போறதை ஒழிய குறையிற பாட்டை காணோம். என்னப்பா பார்த்து ரொம்ப நாளாச்சே, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். பையன், மருமக, பேரன் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தாங்க. அவனுக்கு கிடைச்சதே ரெண்டு வாரம்தான் லீவ். அதான் பேரப்புள்ள கூடவே இருந்துட்டேன் என்று பேச்சை ஆரம்பித்தார். என்றவர் பையன் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்த சாக்லேட் பாக்ஸ் ஒன்றையும் மேலும் ஒரு எலக்ட்ரானிக் பொம்மையையும் அப்பாவிடம் கொடுத்தார். அவர் சொன்னதை கேட்டதும் எனக்கு தெரிந்துவிட்டது, இன்றைய பிரச்சனையை நாரதர் தொடக்கத்திலேயே ஆரம்பித்து விட்டார் என்று.
எதுக்குப்பா இதெல்லாம் இவ்வளவு விலை கொடுத்து என்று அப்பா கேட்க ஆரம்பித்தார். பரவாயில்ல, உனக்கா வாங்கிட்டு வந்த, உன் பேர குழந்தைங்களுக்கு பிடிக்குமேனு தான் என்று இவர் சொன்னார். அதை வாங்கிய மகள் உடனேயே அதை பிரிக்க தொடங்கிவிட்டார். அப்புறம் பையன் மருமக பேரன் எப்படி இருக்காங்க என்று கேட்கவும், பையன் நல்லா தான் இருக்கான், அட்லாண்டாவில் வேலை செஞ்சான், இப்போ கலிஃபோர்னியாவில் சொந்தமாக வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆக போறானா, அப்புறம் மருமகளும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டுட்டானா என்று அவரும் பேச ஆரம்பித்தார். அப்ப பேரனை யாரு பார்த்துப்பாங்க? பேரனை பேபி சிட்டர்னு அதான் நம்ம ஊர் வேலைக்காரி மாதிரி அங்கே இருக்காங்களாம், அவகிட்ட கொடுத்து பார்த்துக்க சொல்றாங்களாம் என்று அவரும் சொல்ல, எதுக்குப்பா பையனுக்கு அம்மா மேல ஏக்கமா இருக்காது என்று இவரும் பேச, நம்ம ஊர் மாதிரி இல்லை அமெரிக்கா, சின்ன வயசுலிருந்தே பசங்களுக்கு தனி படுக்க தனி ரூம், சுயமா குளிக்க கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவும் இல்லாம இப்ப வாங்கி இருக்கிற வீட்டில் லோன் போட்டு வாங்கி இருக்கானா, ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் வாங்கின கடனை அடைக்க முடியுமா என்று அவரும் பேச்சை முடித்தார். அங்க போயும் பண கஷ்டம்தானா, இதுக்காகவா அமெரிக்காவில் இருக்க எல்லோரும் ஆசைப்படுறாங்க கேட்க நினைத்து மனதிற்குள் சொல்லிக் கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் பொண்ணு எப்படி இருக்கா என்று பேச்சை ஆரம்பித்தார். அவளும் நல்லா தான் இருக்கா, பேத்திக்கு லீவ் விட்டா வர்றேன்னு சொன்னான். ஆனா மாப்பிள்ளை பிரான்ஸ் போய் இருக்காராம், அவருக்கு உலகம் சுத்துறதுக்கே நேரம் சரியா இருக்காம் என்று அவர் பங்குக்கு பேச்சை ஆரம்பித்தார். தன் மகன் மகளை பற்றி பெருமையாக பொங்க பேசினார். அப்புறம் என்னை பத்தி கேட்கறியா, உன் சின்ன பையன் வேலை தேடுறான்னு சொன்னையே, என்னாச்சு? அதற்குள் அம்மா காஃபியை எடுத்து கொண்டு வர, வாங்கண்ணா எப்படி இருக்கீங்க, அண்ணி எப்படி இருக்காங்க என்று பேச்சை ஆரம்பித்தாள் அம்மா. அக்கறையோடு கேட்டாள் அம்மா. எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா என்று அவரும் பேச்சை முடித்தார். அவனும் தேடிக்கிட்டு தான் இருக்கான், எங்க கிடக்குது, ஏதோ தெரிஞ்ச மெக்கானிக் ஷாப்பில் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு வரான் என்று அப்பா பதில் சொன்னார். சரவணா, பேங்க் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று என்னை பார்த்து கேட்டார். என்னை பற்றி அவர் கேட்டார். நல்லா போயிட்டு இருக்கு அங்கிள். வந்தவர் காஃபி சாப்பிட்டு பேச வேண்டியதை எல்லாம் பேசிவிட்டு சாவகாசமாக கிளம்ப எத்தனித்தார். மகள் அவர் கொடுத்த பொம்மையை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து விளையாடி கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாத்தியா பார்வதி, ராஜா எவ்வளவு பெருமையா அவன் பசங்களை பத்தி சொல்லிட்டு போறான், நமக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு என்று அப்பா புராணத்தை ஆரம்பித்தார். நம்ம பசங்களும் நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்னங்க குறைச்சல் என்று அம்மா பதில் பேசினாள். ஒருத்தனாவது ஒழுங்கா படிச்சானா, அவன் தான் பசங்களை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு போறான் பாரு என்று பேச்சையும் ஆரம்பித்தார். ஃபாரின் போனாதான் பசங்களா, நம்ம பசங்க நம்ம கூடவே நல்லாதானே சந்தோஷமா இருக்காங்க.
என்று இவளும் சொல்ல, சரி சரி, எதுக்கெடுத்தாலும் எதையாவது பேசிடு. இதையெல்லாம் கவனித்த என்னுடைய மனைவி, என்னங்க எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா உங்களை பத்தி மட்டமா பேசிக்கிட்டு இருக்கார், நம்ம ஒன்னா இருக்கிறது உங்க அப்பாவுக்கு பிடிக்கல போல, பேசாம நாம தனி குடித்தனம் போயிடலாம் என்று அவள் கேட்க, இதுதான் சமயம் என்று என்னவளும் சந்தடி சாக்கில் என்னை உசுப்பேற்றி கொண்டுதான் இருந்தாள். அப்புறம் அவளை எப்படியோ சமாதானம் செய்து ஒரு வழியாக அவருக்கு தாங்களும் நன்றாக வளர வேண்டும் என்ற அக்கறையால் தான் அப்படி சொல்கிறார், அவருக்கு எங்க மேல பாசம் அதிகம், அப்படி இப்படி என்று கூறி ஒருவாறு அவளை சமாதானம் செய்தேன். சமாதானம் ஆனாலோ இல்லையோ அப்போதைக்கு அந்த விஷயத்தை விட்டுவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் வீட்டில் போன் அடித்தது. அப்பா எடுத்தார். எதிர்முனையில் யார் என்று தெரியவில்லை. உடனே அப்பா, அப்படியா, அச்சச்சோ, முன்னாடியே சொல்லி இருக்கக்கூடாதா, இதோ வந்துடுறேன். அவர் பேசுவதிலிருந்து ஏதோ ஆபத்து நடந்திருப்பதை என்னால் யூகிக்க முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். முடிஞ்சா என் பையனையும் கூட்டிட்டு வரேன் என்று அப்பா பேசி முடித்தார். அதெல்லாம் பரவாயில்லப்பா, அவனுக்கு ஒன்றும் இதுல சிரமமே இல்லை என்று அப்பா பேசி கொண்டிருந்தார். ரிசீவரை வைத்தவர் என் பக்கம் திரும்பி, சரவணா, நீ பேங்க் போகும்போது என்னையும் அழைச்சிட்டு போ, நம்ம ராஜாராம வீட்டில் டிரா பண்ணிடு. என்னப்பா என்ன விஷயம் திடீர்னு என்று நான் கேட்டேன். அவனுக்கு நெஞ்சு வலியா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, என்னையும் துணைக்க வரி சொல்லி இருக்கான் என்று அப்பா என்னிடம் சொன்னார். அப்பாவை அழைத்து கொண்டு ராஜாராமன் அங்கிள் வீட்டில் அவரை இறக்கிவிட்டு பேங்க் சென்றேன். மாலை வீடு திரும்பியவுடன் அப்பாவிடம், அங்கிளுக்கு எப்படி இருக்கு இப்பொழுது என்று நான் கேள்வி கேட்டேன். ஹார்ட்ல பைபாஸ் சர்ஜரி செய்யணும்னு டாக்டர் சொல்லிட்டாராம், கொஞ்சம் அடைப்பு இருக்காம் என்று அப்பா சொன்னார். ஐயோ பாவம், இப்பதானே அவர் பையன் அமெரிக்காவிலிருந்து வந்துட்டு போனான் என்று நானும் என் பங்கிற்கு பேச ஆரம்பித்தேன். ஆமாப்பா, அவருக்கு துணைக்கு யாரும் இல்லை, இப்ப அவர் சம்சாரத்துக்கும் வயசாயிடுச்சு, இப்ப நம்மளை விட்டா அவனுக்கு யாருமே இல்லை என்று சொன்னார். அதனால என்னப்பா, நாம கூட இருந்து கவனிச்சுக்கலாம், அவர் பையனுக்கும் பொண்ணுக்கும் சொல்லியாச்சா என்று நான் கேட்க, சொன்னாரு என்று அப்பா பதில் சொன்னார். எப்ப வராங்களா என்று கேட்டதற்கு, வரலையாம், இப்பதான் பையன் புது ஆபீஸ் போயிருக்கானா, பணம் அனுப்புறேன்ட்டான், ஒரு நல்ல நர்ஸு துணைக்கு வச்சு பார்க்க சொல்லிட்டானா, மருமகளை அனுப்பி வைக்கலாமே என்று நான் கேட்க, இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்து இருக்காளாம், வர்றது கஷ்டம்னு சொல்லிட்டாளாம் என்று அதற்கும் பதில் வந்தது. ஐயோ பாவம், பொண்ணு என்ன சொன்னாலாம்?
அவ பொண்ணு கேட்ட உடனே அலறாளாம். அவ வீட்டுக்காரன் ஆஃபீஸ் டியூட்டின்னு சொல்லி அடிக்கடி வெளியூர் போயிடுறானா, நீங்களே பார்த்துக்கோங்கப்பான்னு சொல்லிவிட்டாளாம். எல்லா சொந்தமும் பந்தமும் பணமும் இருந்து ஒருத்தரும் பார்க்க வரவில்லையே என்று அலறாம்பா, நான் தான் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் என்று அப்பா சொன்னார். எப்போ ஆப்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? வர்ற பத்தாம் தேதி என்று சொன்னார். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிந்து அன்றுதான் டிஸ்சார்ஜ். நானும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் சென்றிருந்தோம். வெள்ளை நிற தேவதைகள் அங்கும் இங்கும் உலா வந்த வண்ணம் இருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ராஜாராமன் பெட்டில் இருக்க கடைசியாக சீப் டாக்டர் அவரை பரிசோதனை செய்து, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு எல்லாம் நார்மலாக இருக்கு, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுங்க, வீட்டில் கம்ப்ளீட் ரெஸ்டில் இருங்க, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது. ரொம்ப நன்றி டாக்டர் என்று அவர் சொன்னார். நன்றியெல்லாம் எனக்கு எதுக்கு, ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்க என்றவர் என்னுடைய பக்கம் திரும்பி, இது உங்கள் பையனா? நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்ததிலிருந்து ஆப்ரேஷன் வரைக்கும் சமயத்தில் ஓடி ஆடி தேவையான மெடிசன் எல்லாத்தையும் சமயம் பார்த்து வாங்கிட்டு வந்து உங்களை நல்லா கவனிச்சார். நீங்கள் இவரை பையனா பெத்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் என்று சொன்னார். என்னை பார்த்து அவர் சொல்ல, சார் நான் வந்து நான் வாய் திறக்க அதற்குள் அங்கிள் என் கையை பிடித்து, இது என் ஃப்ரெண்டோட சன், பேரு சரவணன் டாக்டர், ஒரு பேங்க்ல கிளர்க்கா வேலை செய்கிறார், என்னை அறிமுகப்படுத்தினார். ஓ அப்படியா? இந்த காலத்துல கூட பிறந்த பசங்களே கவனிக்க கூடாத போது இவர் உங்களை நல்லபடியா கவனிச்சது ஆச்சரியமா இருக்கு. டாக்டர் என் தோளை தட்டிவிட்டு நகர என் கையை பிடித்த அங்கிள், ரொம்ப தேங்க்ஸ்பா என்ற போது அவர் கண்களில் கண்ணீர் துளி எட்டி பார்த்ததை நான் கவனிக்க தவறவில்லை. அப்பாவும் என்னை பெருமிதமாக பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றொரு நாள், சாக்லேட் தாத்தா வந்திருக்கிறார், சாக்லேட் தாத்தா வந்திருக்கிறார். என் மகள் உற்சாகமாக ஓடி வந்து என் அப்பாவிடம் சொல்ல, இப்போதெல்லாம் அங்கிள் வீட்டுக்கு வந்தால் தன் குடும்பத்தை பற்றி பெருமை பேசுவதில்லை, அப்பாவும் முன்பு போல சண்டையிடுவதும் இல்லை என்றான்.